பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூரென்றும் மருவினியவன் பொருணரென்றும் அருமறைகளந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரையல்லாதிரஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்த ஷடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று ஏய்ந்த பெருங்கீர்த்தி இராமானுசமுனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வாந்திகழும் சோலை மதிளரங்கர்வன் புகழ்மேல் ஆய்ந்த தமிழ் மறைகளாயிரமும் ஈந்த முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாயிராமானுஷன் மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர்வருமமரர்கள் அதிபதியவனவன் துயரரு சுடரடி தொழுதழன் மனனே.
உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன்.
அயர்வருமமரர்கள் அதிபதியவனவன் துயரரு சுடரடி தொழுதழன் மனனே.
மனநகமலமர மலர் மிசையெழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன்.
இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனனினனுயிர் மிகுநரயிலனே.
இலனது புடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன்.
புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடையொருவனை நணுகினம் நாமே.
நாம் அவனிவனுவன் அவளிவள் உவளவள் தாம் அவரிவருவர் அதுவிது உதுவெது.
வீமவை இவையுவை அவநலம் தீங்கவை ஆமவையாயவை ஆய் நின்னவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள்.
அவரவர் இறையவர் குரவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர்.
என்றுமோரியல்வினர் என நினவரியவர் என்றுமோரியல் ஒடு நின்ற வெந்திடரே.
திடவிசம்பெரிவழி நீர் நிலமிவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவை தொறும்.
உடல் மிச உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுரரறிவரு நிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன்.
புறமொரு மூன்றரித்து அமரர்க்குமறிவியந்து அரணயனன உலகழித்தமைத்துளனே.
உளனெனில் உளன் அவனுருவமிவ்வுருவுகள் உளநலனெனில் அவனருவமிவ்வருவுகள்.
உளனென விலனென இவகுணமுடமையில் உளனிரு தகமையோடு ஒழிவிலன் பரந்த.
பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதென நிலவிசும் பொழிவர.
கரந்தசிலிடந்தொறும் இடந்திகழ் பொருள் தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரணே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலமிவை மிசை வரனவில் திரள்வழி அழிபொறையாய் நின்ன.
பரநடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிற நிறையாயிரத்து இவ பத்தும் வீடே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலமிவை மிசை வரனவில் திரள்வலி அழிபொறையாய் நின்ன.
பரநடிமேல் குருகூர்ச்சடகோபன் சொல் நிற நிறையாயிரத்து இவ பத்தும் வீடே.
வீடுமின் முற்றவும் வீடு செய்து
உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே.
வீடுமின் முற்றவும் வீடு செய்து.
உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே.
மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள்
என்னுமிடத்து இரவுண்ணுமின் நீரே.
நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து.
இரசேர்மின் உயிர்க்கு அதர் நேர் நிறையில்ல.
இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு
எல்லையினல்லலம் புல்குபற்றற்ற.
அற்றது பற்றெனில் உற்றது வீடுயிர்.
செற்றது மண்ணுரில் அற்றிரை பற்ற.
பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்னனன்.
பற்றிலையாய் அவன் முற்றிலடங்க.
அடங்கெழில் சம்பத்து அடங்கக் கண்டு
ஈசனடங்கெடிலகுதென்று அடங்குகவுள்ளே.
உள்ள முறை செயல் உள்ளவிம் முன்னையும்
உள்ளிக்கெடுத்து இறையுள்ளிலொடுங்கு.
ஒடுங்கவன் கண் ஒடுங்கலுமெல்லாம்.
விடும் பின்னுமாக்கை விடும் பொழுதென்ன.
எண்பெரு கண்ணலத்து ஒன்பொருள் ஈரில.
வன்புகழ் நாரணன் தின்கடல் சேரே.
சேர்த்தட தென்குருகூர்ச் சடகோபன் சொல்.
சீர்தொடையாயிரத்து ஓர் தவிப்பத்த.
சேர்த்தட தென்குருகூர்ச் சடகோபன் சொல்.
சீர்தொடையாயிரத்து ஓர் தவிப்பத்த.
கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில்.
வளரிளம்பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே.
கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில்.
வளரிளம்பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே.
சதிரிளமடவார் தாழ்ச்சியை மதியாது அதிர்குரல் சங்கத்து அழகர் தம் கோயில்.
மதிதவழ் குடுமி மாலிரும் சோலை பதியது வேத்தி எழுவது பயனே.
பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில்.
மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயல் மலையடைவது அது கருமமே.
கருமவன் பாசம் கழித்துழன்றுய்யவே பெருமலையெடுத்தான் பீடுரை கோயில்.
வழுமழை தவழும் மாலிரும் சோலை திருமலையதுவே அடைவது திறமே.
திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயலாழி படையவன் கோயில்.
மறுவில் வன்சுனை சூழ் மாலிரும் சோலை புறமலசார போவது கிரியே.
கிரியன நினைமேன் கீழ்மை செய்யாதே உரியமர் வெண்ணை உண்டவன் கோயில்.
மறியொடு பினசேர் மாலிரும் சோலை நெறிபடவதுவே நினைவது நலமே.
நலமென நினைமின் நரகழுந்தாதே நிலமுனமிடந்தான் நீடுரை கோயில்.
மலமருமதிசேர் மாலிரும் சோலை வலமுறையெய்தி மறுபுதல் வலமே.
வலம் செய்து வைகள் வலங்கழியாதே வலம் செய்யும் ஆயமாயவன் கோயில்.
வலம் செய்யும் வானோர் மாலிரும் சோலை வலம் செய்து நாளும் மறுவுதல் வழக்கே.
வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது அழக்கொடியட்டான் அமர் பெருங்கோயில்.
மதக்களிற்றினம் சேர் மாலிரும் சோலை தொழக்கருதுவதே துணிவது சூதே.
சூதென்று களவும் சூதும் செய்யாதே வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில்.
மாதுருமயில் சேர் மாலிரும் சோலை போதவிழ் மலையே புகுவது பொருளே.
பொருளன்றிவ்வுலகம் படைத்தவன் புகழ்மேல் மருளில் வண்குருகூர் வண்சடகோபன்.
தெருள் கொள்ளச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்து அருளுடையவந்தாள் அணவிக்கும் முடித்தே.
பொருளன்றிவ்வுலகம் படைத்தவன் புகழ்மேல் மருளில் வண்குருகூர் வண்சடகோபன்.
தெருள் கொள்ளச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்து அருளுடையவந்தாள் அணவிக்கும் முடித்தே.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம்.
தெழிகுரலருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்த தந்தை தந்தைக்கே.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம்.
தெழிகுரலருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்த தந்தை தந்தைக்கே.
எந்தை தந்தை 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 தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனொடும்.
சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரெழிலன்னலே.
அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரை கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம்.
தென்னிரைச் சுனைநீர் திருவேங்கடத்து என்னில் தொல்புகழ் வானவரீசனே.
ஈசன் வானவர்க்கு என்பனென்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு.
நீசனேன் நிறைவொன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரம் சுடரு சோதிக்கே.
சோதியாகி எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்னால் அளவாகுமோ.
வேதியர் முழுவேதத்தமுதத்தை தீதில் சீர் திருவேங்கடத்தானையே.
வேங்கடங்கள் மெய்மேல் வினை முற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார்.
வேங்கடத்துறைவார்க்கு நமவென்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே.
சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபங்கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும்.
நமன்றெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன் கொள்வீடு தரும் தடம் குன்றமே.
குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான்.
பரம் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினை போயுமே.
குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான்.
பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினை போயுமே.
ஓயும் மூப்பு பிறப்பிறப்புப்பிணி வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்தாயன்.
நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே.
வைத்த நாள் வரை எல்லை குறுகிச் சென்னு எய்த்திழைப்பதன் முன்னம் மடைமினோ.
பைத்த பாம்பனையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்போந்தடந்தாழ்வர.
தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல்.
கேழிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே.
தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல்.
கேழிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே.
ஒன்றும் தேவும் உலகுமுயிரும் மற்றும் யாதுமில்லாவன்னு நான் முகன் தன்னொடு தேவருலகோடுயிர் படைத்தான்.
குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூரதனுள் நின்ற வாதிப்பிரான் நிற்க மற்றைத் தெய்வம் நாடுதிரே.
ஒன்றும் தேவும் உலகுமுயிரும் மற்றும் யாதுமில்லாவன்று நான் முகன் தன்னொடு தேவருலகோடுயிர் படைத்தான்.
குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூரதனுள் நின்ற வாதிப்பிரான் நிற்க மற்றைத் தெய்வம் நாடுதிரே.
நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான். வீடில் சீர் புகழாதிப்பிரான் அவன் மேவியுரை கோயில்.
மாடமாளிக சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனை பாடியாடிப் பரவி சென்மீன்கள் பல்லுலகீர் பரந்தே.
பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்றுடனே விழுங்கி கரந்துமிழ்ந்து கடந்திடந்தது கண்டும் தெளியகில்லீர்.
சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரந்திரமன்றிப் பல்லுலகீர் தெய்வம் மற்றில்ல பேசுமினே.
பேச நின்ன சிவனுக்கும் பிரமந்தனக்கும் பிறர்க்கும் நாயகனவனே கபாலனன் நோக்கத்து கண்டு கொண்மின்.
தேசமாமதில் சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனுள் ஈசன் பாலோரவம்பரைதல் என்னாவதிலிலங்கியற்கே.
இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றுனும் தெய்வமுமாகி நின்னான்.
மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூரதனுள் பொலிந்து நின்ற பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்ல போற்றுமினே.
இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றுனும் தெய்வமுமாகி நின்னான்.
மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூரதனுள் பொலிந்து நின்ற பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினே.
போற்றி மற்றோர் தெய்வம் பேணப்புறத்திட்டு உம்மையின்னே தேற்றி வைத்ததெல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லையென்ன.
சேற்றில் சென்னல் கமலமோங்கு திருக்குருகூரதனுள் ஆற்ற வல்லவன் மாயம் கண்டீர் அதரறிந்தறிந்தோடுமினே.
ஓடி ஓடிப் பலபிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடிப் பணிந்து பல்படிகால் வழியேறிக் கண்டீர்.
கூடிவானவரேத்தனிந்த திருக்குருகூரதனுள் ஆடு புட்கொதியாதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே.
புக்கடிமையினால் தன்னைக் கண்ட மார்க்கண்டேயனவனை நக்கபிரானும் அன்றுய்யக் கொண்டது நாராயணனருளே.
கொக்கலர் தடந்தாழவேலி திருக்குருகூரதனுள் மிக்கவாதிப்பிரான் நிற்க மற்றைத் தெய்வம் விளம்புதிரே.
விளம்புமாறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கரியனாகிய ஆதிப்பிரானமரும்.
வளங்கொள் தன் பனை சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனை உளங்கொள் ஞானத்து வைமின் உம்ம உய்யக் கொண்டு போகுரிலே.
உருவதாவதெத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்து இத்தனையும் நின்ன வண்ணம் நிற்கவே.
செருவில் சென்னல் கரும்படோங்கு திருக்குருகூரதனுள் குறியமானுருவாகிய நீழ்குடக்கூத்தனுக்காட்செய்வதே.
ஆட்செய்தாழிப்பிரானைச் சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன்.
வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துளிப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே.
ஆட்செய்தாழிப்பிரானைச் சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன்.
வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துளிப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே.
ஆராவமுதே அடியேனுடலம் நின்பாலன்பாய நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமால.
சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேனெம்மானே.
ஆராவமுதே அடியேனுடலம் நின்பாலன்பாய நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமால.
சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேனெம்மானே.
எம்மானே என் வெள்ளை மூர்த்தி என்னையாழ்வானே எம்மா உருவும் வேண்டுமாற்றால் ஆவாயெழிலேரே.
செம்மா கமலம் செழுநீர் மிசைக்கண் மலரும் திருக்குடந்தை அம்மா மலர்க்கண் வளர்கின்றானே என் நான் செய்கேனே.
என்னான் செய்கேன் யாரே களைகண் என்ன என் செய்கின்றாய் உன்னாலல்லால் யாவராலும் ஒன்னும் குறை வேண்டேன்.
கண்ணார் மதில் சூழ் குடந்தை கிடந்தாய் அடியேனருவானாள் சென்னால் என்னாள் அன்னாள் உனதாள் பிடித்தே செலக்கானே.
செலக்காண்கிற்பார் காணுமளவும் செல்லும் கீர்த்தியாய் உலப்பிலானே எல்லா உலகுமுடைய ஒரு மூர்த்தி.
நலத்தார் மிக்கால் குடந்தை கிடந்தாய் உன்னைக் காண்பான் நான் அலப்பாய் ஆகாசத்தை நோக்கி அழுவந்தொழுவனே.
அழுவன் தொழுவனாடிக் காண்பன் பாடியலற்றுவன் தழுவல் வினையால் பக்கம் நோக்கி நாணிக் கவழ்ந்திருப்பன்.
செழுவன் படனக் குடந்தை கிடந்தாய் செந்தாமரைக் கண்ணா தொழுவனேனையுனதாள் சேரும் வகையே சூழ் கண்டாய்.
சூழ்கண்டாய் என் தொல்லை வினையறுத்து உன்னடி சேரும் ஊழ்கண்டிருந்து தூரா குழி தூர்த்து எனை நாளகன்றிருப்பன்.
வாழ்தொல் புகழார் குடந்தை கிடந்தாய் வானோர் கோமானே யாழினிசையே அமுதே அறிவின் பயனே அரியேரே.
அரியேரே என்னம்பொற்சுடரே செங்கண் கருமுகிலே எரியே பவளக்குன்றே நாள் தோளெந்தாய் உனதருளே.
பிரியாவடிம என்னைக் கொண்டாய் குடந்தை திருமாலே தரியேனினி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயே.
களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன் வளைவாய் நேமிப்படையாய் குடந்தை கிடந்த மாமாயா.
தளரா உடலமெனதாவி சரிந்து போம்போது இளையாதுனதாள் ஒருங்கப் பிடித்து போதவிசனீயே.
இசைவித்தென்னையுந் தாளிணை கீழ் இருத்துமம்மானே அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதிப்பெருமூர்த்தி.
திசவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை அசவில் உலகம் பரவக் கிடந்தாய் காணவாராயே.
வாரா வருவாய் வருமென் மாயா மாயாமூர்த்தியாய் ஆராவமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய்.
தீராவினைகள் தீரவென்னையாண்டாய் திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேனுன்னு முழல்வேனோ.
வாரா வருவாய் வருமென் மாயா மாயாமூர்த்தியாய் ஆராவமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய்.
தீரா வினைகள் தீரவென்னையாண்டாய் திருக்குடந்தை ஊரா உனக்காட்பட்டும் அடியேனுன்னு முழல்வேனோ.
உழல என்பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான் கழல்களவையே சரணாகக் கொண்ட குருகூர்ச்சடகோபன்.
குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானேய் நோக்கியற்கே.
உழல என்பின் பேய்ச்சி முலையூடு அவளை உயிருண்டான் கழல்களவையே சரணாகக் கொண்ட குருகூர்ச்சடகோபன்.
குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துளிப்பத்தும் மழலை தீரவல்லார் காமர் மானேய் நோக்கியற்கே.
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தியம்மானே நிலவும் சுடர் சூழொளி மூர்த்தி நெடியாய் அடியேனாருயிரே.
திலதமுலகுக்காய் நின்ற திருவேங்கடத்தெம்பெருமானே குலதொல்லடியேனுணபாதம் கூடுமாறு கூறாயே.
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தியம்மானே நிலவும் சுடர் சூழொளி மூர்த்தி நெடியாய் அடியேனாருயிரே.
திலதமுலகுக்காய் நின்ற திருவேங்கடத்தெம்பெருமானே குலதொல்லடியேனுணபாதம் கூடுமாறு கூறாயே.
ஊராய் நீராய் நிலனாகி கொடுவல்ல சுரர் குலமெல்லாம் சீராயெரியும் திருநேமி வலவா தெய்வக்கோமானே.
சேரார் சுனைத் தாமரைச் செந்தி மலரும் திருவேங்கடத்தானே ஆராவன்பிலடியேன் உன்னடிசேர் வண்ணமருளாயே.
வண்ணமருள்கொள் அணிமேக வண்ணா மாயவம்மானே எண்ணம் புகுந்து தித்திக்குமமுதே இமையோரதிபதியே.
தென்னலருவி மணி பொன்முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே அண்ணலே உன்னடி சேர அடியேற் காவாவென்னாயே.
ஆவாவென்னாதுலகத்தையலைக்கும் அசுரர் வாணாள் மேல் தீவாய் வாழி மழை பொழிந்த சிலையா திருமாமகள் கேள்வா தேவா.
சுரர்கள் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே பூவார் கழல்களருவினையேன் பொருந்துமாறு புணராயே.
புணரா நின்ற மரமேழ் அன்றெய்த உருவில் வலவாவோ புணரேய் நின்ன மரமிரண்டின் நடுவே போன முதல்வாவோ.
திணறார் மேகமெனக் களிறு சேரும் திருவேங்கடத்தானே திணறார் சார்ங்கத்துணபாதம் சேர்வதடியேனென்னாளே.
என்னாளே நாம் மண்ணளந்த இணைத்தாமரைகள் காண்பதற்கென்று எந்நாளும் நின்றிமையோர்களேத்தி இறைஞ்சியினமினமாய்.
மெய்நாமணத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய்நாளெய்தி என்னாள் உன்னடிக்கணடியேன் மேவுவதே.
அடியேன் மேவி அமர்கின்றவமுதே இமையோரதிபதியே கொடியாவடு புள்ளுடையானே கோலக்கனிவாய்ப் பெருமானே.
செடியார் வினைகள் தீர்மருந்தே திருவேங்கடத்தெம்பெருமானே நொடியார் பொழுது முனபாதம் காண நோலாதாற்றேனே.
நோலாதாற்றேன் உனபாதம் காணவென்று நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்தம்மானும் நிறை நான் முகனுமிந்திரனும்.
சேலே கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கியடியேன் பால் வந்தாய் போலே வாராயே.
வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே செந்தாமரைக் கண் செங்கனிவாய் நாள் தோளமுதே எனதுயிரே.
சிந்தாமணிகள் பகரல்லைப் பகல் செய் திருவேங்கடத்தானே அந்தோ வடிதேனுனபாதம் அகலகில்லேன் இறையுமே.
அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கை புரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னையாழ்வானே.
நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே.
அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கை புரை மார்பா.